ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகின்ற நவராத்திரி எந்த தேதியில் எப்பொழுது வருகின்றது, நேரம் மற்றும் எப்படி எளிமையாக வழிபடலாம் என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். இப்போ தான் என்னோட முதல் முறையாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். பிறகு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் டைம் எல்லாம் சொல்ல முடியல, இந்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நவராத்திரி பண்டிகை நமக்கு எப்பொழுது ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அதாவது 22/9/2025 திங்கட்கிழமை அன்று ஆரம்பிக்கின்றது. பிறகு 1/10/2025 புதன்கிழமை அன்று நவராத்திரி முடிவடைகிறது. அதாவது அமாவாசை மறுநாள் பிரதமை திதியில் ஆரம்பித்து பிறகு தசமி வரை உள்ள இந்த 10 நாட்களும், அதாவது 9 நாட்கள் நவராத்திரி பண்டிகை, 10வது நாள் விஜயதசமி நாம் கொண்டாடுறோம். நவராத்திரி பண்டிகை எல்லோரும் கோலாகலமாக கொண்டாடுவாங்க. கலசம் வைத்து வழிபடலாம், கொலு வைத்து வழிபடலாம். எதுவுமே நம்மளால் முடியலன்னா படம் வைத்து வழிபடலாம், அகண்ட தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். எல்லா செல்வங்களும் பெருகத்தான் நாம் இந்த நவராத்திரி பண்டிகையை கொண்டாடுறோம். முதல் 3 நாட்கள் துர்கா தேவியை வழிபடுறோம். அப்பொழுது நமக்கு வீரம், ஆற்றல், சக்தி எல்லாம் உண்டாகும். பிறகு லக்ஷ்மி தேவியை வழிபடுறோம், செல்வம் பெருகும். பிறகு நாம் சரஸ்வதியை வழிபடுறோம், ஞானம், உயர்ந்த கல்வி கிடைக்கும். இந்த 9 நாட்களும் வழிபட்டுவிட்டு பிறகு 10வது நாளான விஜயதசமி அன்று மகிஷாசுர மர்தினியை நாம் வழிபடுறோம். நாம் முதல் முறையாக கொலு வைக்கிறவங்களா இருந்தால் ஒரு 3 படியிலிருந்து கூட நாம் ஆரம்பிக்கலாம். 3 படி, 5 படி அந்த மாதிரி கூட வைக்கலாம். எளிமையாக கூட நாம் வழிபடலாம். நம்ம வீட்டில் என்ன செய்வோமோ அந்த எளிமையான நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். நம்மளால் முடிஞ்சால் ஒரு 3 பேரோ 5 பேரோ கூப்பிட்டு எளிமையான தாம்பூலம் கூட நாம் கொடுத்து அனுப்பலாம். வெற்றிலை, பாக்கு, பழம் அது கொடுத்தாலே போதுமானது. இந்த 9 நாட்களும் நாம் தேவியை வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படும். பிறகு செல்வ வளம் பெருகும், தடைகள் எது இருந்தாலும் நீங்கும். இந்த 9 நாட்களும் நாம் முப்பெருந்தேவியை வழிபட்டு நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவித சகல சம்பத்துகளையும் பெறுவோமாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.